எனக்கு துரோகம் பண்ண ஐஸ்வர்யாவை பழி வாங்கின மாதிரி இருக்கும். இத பாரு, நேரா இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போ. சின்ன தம்பி என்னை ஏற்கனவே ஏற்காட்டுல வச்சு ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடி வந்துட்டான்னு சொல்லு. இப்போ இங்க வந்து ஐஸ்வர்யான்ற ஒரு பொண்ண பணத்துக்காக போய் ஏமாத்தி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்ன கொஞ்சம் காப்பாத்துங்க, அந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லு, எனக்கு நியாயம் வாங்கித்தாங்கன்னு சொல்லி அழுதுரு. அது போதும்.
நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும். மத்ததெல்லாம் நான் பாத்துக்கறேன்.
நீங்க அப்படி நடந்துப்பீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எதை சொல்ற?
தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. இந்த நடிப்பை அங்க கொஞ்சம் காமிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மனசு இல்லைனாலும் ஏதோ வாய் வார்த்தைக்காவது நல்லா இருங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. நம்ம பொண்ணு மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் எவ்வளவு வருத்தப்பட்டாங்க தெரியுமா?
ஏன் ponni, ஏன் வருத்தம் உனக்கு புரியலையா?
ஏங்க, அவங்க மேல எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா, இல்ல கோவம் இல்லையா? ஆனா நான் அவங்கள ஏத்துக்கல.
ponni, உன்ன மாதிரிலாம் ஈஸியாக என்னால் மனசை மாற்றிக்க முடியாது.
ஏன் முடியாது? முடியும், மாத்திதான் ஆகணும். அவங்க வயசுல சின்னவங்க, அனுபவமும் அறிவும் கம்மி. நாம தானே பெரியவங்க, அதுக்கேத்த மனப்பக்குவம் நமக்கு தானே வேணும். அவங்க தப்ப உணர்ந்து வந்துட்டாங்க, நாம ஏத்துக்கலாம் இல்லங்க.
இங்கே பாரு ponni, நான் அவங்கள எதிரியாவோ இல்லை கெட்டவங்களாவோ நினைக்கல. ஏன்னு தெரியாத கோபமும் வருத்தமும் இன்னும் என் மனசுக்குள்ள மிச்சம் இருக்கு. அதனால தான் அவங்கள என்னால் மனசார ஏற்றுக்க முடியல.
அது சரி, நாம அவங்கள மன்னிச்சு ஏத்துக்குவோங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு. அதுக்காக தானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம திரும்பவும் மூஞ்ச காமிச்சோம்னா அதனால அவங்க எந்த தப்பான முடிவும் எடுத்துடக்கூடாதுல்ல.
நீ சொல்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. என் மனசு ஒன்றும் இரும்பு இல்லை ponni. நினச்ச மாதிரி உருக்கி அதை மோல்டு செஞ்சுக்க. கொஞ்சம் எனக்கு டைம் கொடு.
ம்.
இப்பவே மாப்பிள்ள மாமாக்கு எங்களை பிடிக்கல, நாங்க இங்க இருந்தா தர்ம சங்கடம், அதனால நாங்க கிளம்புறோம்னு என்கிட்டயே சொல்றாரு. நான் தான் அவங்கள போக விடாம அப்படியே புடிச்சு வச்சிருக்கேன்.
நான் அவங்கள இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. அவங்க தாராளமாக இருக்கட்டும்.
என்னங்க நீங்க இப்படி பேசுனா எப்படி? முகம் கொடுத்து பேசலனா தூரத்த சொந்தக்காரங்க கூட அப்படியே போயிடுவாங்க. சொந்த பொண்ணும் மாப்பிளையும் அவங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம் இருக்காதா? இப்போ ஒருவேளை அவங்க போயிட்டாங்கன்னா நம்ம ராணியக்கா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அர்த்தமே இல்லாம போயிடும்ல. கொஞ்சமாவது யோசிங்க.
என்னதான் யோசிச்சாலும் என் பதில் இதுதான். நான் அவங்கள எதிரியாவோ வெறுப்பாவோ பார்க்கவே இல்லை. எனக்கு கொஞ்சம் ஏற்றுக்க டைம் கொடுங்க. எல்லாருமா சேர்ந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க ப்ளீஸ்.
கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுதா? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ம்.
இந்த தடவையும் எனக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. சுச்சுவேஷன் அதனால யாருக்கிட்டையும் சொல்ல முடியலன்னு சித்தி சொன்னாங்க. எனிஹாவ், இவ்வளோ போராடி உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச சித்திக்கு தான் நன்றி சொல்லணும். She is great.
ஏ சந்துரு, அவளை சித்தின்னு சொல்லாத. அவ பொம்பளையே இல்ல, ராட்சசி.
ஐஸ்வர்யா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
சந்துரு, அவ உன்னையும் என்னையும் நல்லா ஏமாத்திட்டா. நம்ம கிட்ட அவ நடிச்சிட்டு இருந்திருக்கா. நீ எப்படியோ, ஆனா நான் அவளை கடவுள் ஸ்தானத்துல வச்சிருந்தேன். அவ கடவுள் இல்ல, நம்ம குடும்பத்தை நாசமாக்க வந்த சாத்தான்.
ஐஸ்வர்யா, அவங்க உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சவங்க, அவங்கள போய் இப்படி பேசிட்டு இருக்க?
அவ செஞ்ச ஒரே நல்ல விஷயம் அதான். அதுவும் எனக்கு நல்லது பண்ணணுன்றதுக்காகலாம் கிடையாது. அது அவளோட சுயநலத்துக்காக, நம்மளோட அம்மாவை வேதனைப்படுத்தணுங்கிற கெட்ட எண்ணத்தோட தான் இத பண்ணா.
நீ இப்படி பேசுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீ அம்மா பாத்தியா? இல்ல சூர்யா வந்து ஏதாவது பேசினானா உங்ககிட்ட?
அம்மாவும் சூர்யாவும் சொன்னதை தான் நான் காது கொடுத்தே கேட்கலையே.
அப்ப வேற யாரு என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
வேற யாரும் என்கிட்ட சொல்லல. மாயாவே அவ வாயால எல்லாத்தையும் சொன்னா.
ம் சரி, நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லேன். அந்த வாடகை தாய் பாரதிய கடத்திட்டு போய் கருவை கலைக்க பார்த்தது யாரு?
வேற யாரு, நம்ம அம்மா தான். அந்த பாரதியா சொன்னாங்களே.
ம் இல்ல சந்துரு, அது அத்தனையும் செஞ்சது மாயாதான். எல்லாத்தையும் திட்டம் போட்டு பண்ணிட்டு பழிய தூக்கி அம்மா தலையில போட்டுட்டா. பாரதி சொன்னாங்கன்னு நீயும் நம்பிட்ட. நீயும் நானும் நம்பிட்டு இருக்கிற மாயா இல்ல அவங்க. அவளோட உண்மையான சுயரூபமே வேற. இத வேற யார் சொல்லியிருந்தாலும் நானும் நம்பியிருக்க மாட்டேன். ஆனா ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி அவளே ஒண்ணு விடாம எல்லாத்தையும் மாயாவே சொன்னா. நான் என் காதால கேட்டேன்.
அப்புறம் இந்த பெரிய பையனை வீட்டை விட்டு துரத்திட்டு சின்ன பையன் சந்துருவ அந்த வீட்ல ராஜ மரியாதை கொடுத்து வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட சந்துரு உங்க உறவே வேண்டான்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இப்போ மாமனார் வீட்ல போய் விழுந்து கிடக்குறான். இதுவும் என் பிளான் தான். இதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் தெரியுமா? அந்த வாடகை தாய், அதான் அந்த பாரதி, அவளோட கர்ப்பத்தை கலைக்கிறதுக்காக அவளை கடத்திக்கிட்டு போய் அந்த பழிய கூட ponni மேலதான் போட்ட.
இப்பயாவது நீ புரிஞ்சுக்கோ. அவளோட ஒரே நோக்கம் உன்னையும் என்னையும் சூர்யாவையும் நம்ம அம்மா கிட்ட இருந்து நம்மள பிரிக்கிறது தான். அவமானப்படணும் அந்த மாயாவுக்கு. நம்ம அம்மா அழணும், அவமானப்படணும். உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்லாம அவள மாதிரி அனாதையா அலையணும். அதான் அவளோட ஒரே லட்சியம். அதை அடையறதுக்கு அவ எந்த எல்லைக்கும் போவா, என்ன வேணாலும் செய்வா. பாரதிய கடத்தி கருவை கலைக்கிற டிராமாவை நடத்தி உன்ன அம்மா கிட்ட இருந்து பிரிச்சா. சின்ன தம்பிய கொன்னு பழிய அப்பா மேல போட்டு அப்பாவை அம்மா கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிக்க பார்த்தா.
ஏய், நீ என்ன சொல்ற ஐஸ்வர்யா?
ஆமாங்க, என்னை மலையில இருந்து தள்ளி விடுறதுக்கு ஆள் வச்சதே அவங்க தான். ஆனால் என்னை தள்ளிவிட பார்த்தது உங்கள் அப்பா தான்னு செட்டப் பண்ணிட்டாங்க.
அப்பா தான் தள்ளி விட்டாரு, அத நான் என் கண்ணால பார்த்தேன்னு என்னையே கோர்ட்ல பொய் சாட்சி சொல்ல வச்சுட்டா. அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்ப விட்டா. கடவுள் புண்ணியத்துல சின்ன தம்பி பொழைச்சதுனால வேற வழி இல்லாம தான் எங்க கல்யாணத்தை நடத்திருக்கா. அதுக்கு கூட அவளுக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்பதானே நான் அம்மாவை பகைச்சுக்கிட்டு காலம் பூரா அவ காலடியிலேயே அடிமை மாதிரி விழுந்து கிடப்பேன். நல்ல வேலை ராணி ஆண்டியால எல்லா உண்மையும் தெரிய வந்துச்சு. இது தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே நான் சின்ன தம்பியோட நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். அண்ணே, நீ இனிமேலும் அந்த மாயாவை நம்பிட்டு இருக்காத. அண்ணிய கூட்டிட்டு சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு வர வழிய பாரு. வா வா சின்ன தம்பி.
ஆ?
அம்மா, அம்மா எங்க இருக்க? அம்மா இங்க வாமா சீக்கிரம்.
என்னடி வரேன் இரு. என்னடி உனக்கு அவசரம்? என்ன
அம்மா,
என்ன
அம்மா,
ஸ்வேதா, என்ன ஏன் அழற? ஸ்வேதா, ஸ்வேதா, என்னம்மா? ஸ்வேதா, ஸ்வேதா, என் செல்லம், ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
அம்மா, அன்னைக்கு நீ கோயில்ல தொட்டில் கட்டினப்போ நான் அதை கழட்டி வீசிட்டேன். ஆனா உன்னோட வேண்டுதலுக்காகவும் நீ கட்டின தொட்டிலுக்காகவும் அந்த கடவுள் எனக்கு கருணை காட்டிட்டாருமா.
ஐயோ
நானும் தள்ளிருச்சேன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், பாசிட்டிவ்னு வந்துருச்சுமா.
ஐயோ, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ஸ்வேதா. நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடல, நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுச்சு.
ஆமாம்மா.
ஐயோ, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு நிமிஷம் இரு.